கொஞ்சம் முகம் தெரியாது. நாங்கள் வந்து தேன் அடிக்க போகிறோம்.
வீடியோவில் என்ன ஒன்றுமே தெரியல. S24ன்ற இங்கே இப்படி தானே தெரியும்.
கேமரா தான் தெரியும்.
ஏய் ஒன்றுமே தெரியலடா. லைட் அடிக்கிற, லைட் அடிக்கிறேன். ஹாய் காய்ஸ், தேன் அடிக்க போகிறோம். நான், சபரி, ரமணி, அங்கே ரெண்டு பேர் இருக்கானோ. இருங்க காட்டுறேன். அது உள்ளே இருக்கா, அதனால உங்களுக்கு தெரியல. டார்ச் வண்டி தெரியுதா? அதனால் அங்கே இருக்காங்க பாருங்க. இந்த டீம் வந்து தேன் அடிக்க எல்லாரும்.
யார் யார் வந்திருக்கா?
குரல் உள்ளே இருக்காரு. குரல், விஸ்வா, இன்னொருத்த யாரோ உள்ளே இருக்காங்க. ராமா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
லைட் இவர் கை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேனு வரீங்களா என்ன? அவ்வளோதான், பாய்.
அவ்வளோதானா பாயா? நீங்கள் ஏதாச்சும் பேசுறீங்களா ஜெய்?
என்ன பேசணும்னா என்ன லாகுனா?
விலாக் எடுத்துகிட்டு இருக்கோம். விலாகுனா யூடியூப்பில் போகிறதுக்கு
சரி, நான் ஒன்றும் பேச விருப்பம் இல்லை எனக்கு.
விருப்பம் இல்லையா? ஓகே சரிங்க, போய் தேனை இருக்கா இல்லையான்னு கேட்டு வரோம்.
சரி வாங்க, நம்ம அடுத்தபடியாக போய் தேன் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம்.
துணி எடுத்துட்டு வர சொல்லுவோம். ஏய் சொட்டை சொட்டை, துணி அப்படியே எடுத்துட்டு வர சொட்டை.
அது ரைட்டு, அங்கே ஆஃப் பண்ண முடியாதா? சந்தோஷமா போயிட்டுருமா?
பாஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீரனா கோயிலுக்கு போய்ட்டு 8 மணி வெடி திருட்டு வரானோ.
ஒருத்தன் மட்டும் கூட நான் கடிக்காது.
ஆன் ப்ராசஸ் முடிஞ்சுச்சு.
ஏய் போயிட்டா சாப்பிட போயிண்டா போடா, உனக்கு யாரும் இல்லடா.
ரிசல்ட் இங்கேயே தெரிஞ்சு விடு.
அப்பப்போ தேனை குடிச்சு வயிறு நோக்கி.
அது அந்த டைலாக் பேசுகிறவன் அவன் தான்.
போடா ராமா, ஏறா. ஆ வேலு வேலு
அவன் கொஞ்சம் சூர்யா ஃபேனு, ரெட்ரோ ஃபெயிலியர் நல்லா அப்படி
ஆமாம்,
வேலு போற. நீ ஒரு பண்ண பார்த்து நான் போட்டு இது பண்ணுவேன்.
பேசுவான், அதான் கண்டுக்காதீங்க. ஏய் கிண்ணி ஊத்துறான். முடிஞ்சு இப்போ நண்பன் மேலே ஏறி தேன் அதிகப்பான். நான் கீழே வந்து குடிப்பேன்.
பத்த நெருப்பு நெருப்பு நெருப்பு.
நெருப்பு இப்போ பற்ற வைக்கூடாதா? இப்போ பற்ற வச்சா மொத்தம் முடிஞ்சிடும்.
யாருங்க பார்க்காதீங்க, நாளைக்கு பார்த்தா உயிருக்கு எந்த இதுவும் வராது.
இல்லைங்க.
அப்படி ஏதாவது செத்துட்டீங்கன்னா ஆளுக்கு 10 10 லட்சம்.
சரி ரமணா ரமணா
தனியாக
இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க.
எங்க அடி ரமணி
ஏற போறியா?
கடைசியா பாத்துக்கோங்க.
லைட்டா லைட்டா அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் நம்ம கூட சுத்துறோம்.
அடுத்தபடியாக ஏற போகிறது யாரு?
சின்ன குரங்கு. போடா போடா, ஏறா ஏறா.
நான் குடிச்சிட்டு போய் வேலை செய்யுது. அந்த ஒரு வந்திருக்கான்.
ஈடா ஈடா ஈடா.
அங்க போய் அடுத்த பாருங்க பாருங்க. இல்ல இல்ல மூங்கில சாப்பிட இது பட்டாம்பூச்சி அது.
புள்ள போச்சா?
சேகர் ஐயா சேகர்.
டேய் குச்சி குச்சி வாங்கிக்கோடா.
ஆ,
படுத்துட்டே இல்லையா? நாளை அந்த வீட்டுக்கு யாரும்
ஏய்
நீ மேலே ஏறு ஃப்ளைங். கண்ணு தெரிய மாட்டேது, லைட் அதெல்லாம் அடிக்கிறான்.
ஆ இப்போ
இப்போ நம்ம எந்த பக்கம் ஓட போகிறோம்?
இப்போ இந்த பக்கம் ஓடணும். நம்ம எங்க போனாலும் இருட்டில் தான் நிற்கணும்.
இந்த பக்கம் ஓடணுமா?
இருட்டில் தானே நிற்கணும்.
லைட் லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஆ அதில் புட்டு புட்டு அதில் போட்டுப்பான்.
மீதி இருக்க நம்ம திங்கணுமா? ஆடையை வெட்டி எட்ட கிடைச்சிட்டு அதுல மீதி புள்ள போட வேண்டியதான்.
புட்டு புட்டு அதில் போட்டுப்பான்.
இதுதான் டெக்னிக் ப்ரோ, பார்த்துக்கோங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த வாளி பத்தாது,
இதெல்லாம் டெக்னிக் எங்களுக்கே தெரியாது. இவ கூட தான் சுற்றுறோம்.
ஒண்ணுமே பத்தாது. ஆடை எப்படி பத்தும்?
மீதி கீழே ஏதாவது புடவை கிடவை இருக்கான் பாரு.
ஏதாவது இன்னொரு வாளி எடுத்துருவாங்க.
ஜாக்கெட் அவன்
பாருங்க,
இங்க காட்டிடாத, ஓகேவா?
அது இல்லை,
தலைவரே, இங்க எங்கேயோ குட் ஸ்னேக் சுத்திட்டு இருக்கான். உங்க வீடியோல எங்கன்னா பாத்தீங்கன்னா
பக்கத்துல தான் எங்க வீடு, எங்க வீட்டுல நிறைய டைம் வந்துருக்கு.
அங்க பாருங்க, இவனெல்லாம் அக்கிஸ்ட் எப்படி உட்காந்துருக்கா
எல்லாரும் பாருங்க, தேன் குடிக்கிறதுக்கு உட்காந்துருக்காங்க எல்லாம்.
நாளைக்கு பாத்துக்கலாம் அந்த மூஞ்ச உயிரோட இருந்தா. இது ரமணி வரும்போது இதை கொளுத்தி விட்டு வந்துடுறே.
வீட்டில்
மேலே நிறைய ஈ கடிக்குமா வரல?
பாருங்க, மேலே
வெற்றிகரமாக
வாய்ப்பு நிறைய இருக்கு.
வெற்றிகரமாக தேனுக்கு வேட்டையாடியாச்சு.
கடிக்குமா?
பாருங்க,
இதுக்கப்புறம் கிடையாது. மறு வரோம், வேறு வரோம்.
இது தேனுங்க, பியூரஸ்ட் தேனுங்க. அங்க பாருங்க பாருங்க, இங்க பாரு சார், இங்க பாரு.
இந்த இதில் ஆள் கொஞ்சம் எடுத்து சாப்பிடு.
விடு.
மொத்தம் அதிலே போட்டு இதில்
இந்த மனசு தான் சார் கடவுள். வரல மூஞ்சி காட்டு.
வணக்கம் பாஸ்.
சாப்பிடு.
இவெல்லாம் வீடியோ எடுக்கும்போது மூணு மூஞ்சியே காட்டல.
அதுக்கு அப்புறம் உசுரோட ஐயை மட்டும் பார்த்துக்க.
ஏன் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துப்பேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஓ ஐயோ ஐயோ ஐயோ, வாவ் நைஸ்.
இந்த
வரல அந்த ஆடு கூட வரல.
பாருங்க, இதுதான் தேனு.
ஏய் ஏன் வாலிங்களா?
இங்கிறா
ஏய் வாலிங்க இரு இரு உள்ளே இருக்கு பீஸ்.
இது ஆன் பண்ணிருக்கியா?
வாலிங்களா இருக்கு, அதை கட்ட அப்படி வையா.
ஆன் பண்ணிட்டியா?
இதுதான் தேனு.
இதுதான் தேனு, இப்படிதான் சாப்பிடணும்.
இதை பாருங்க.
இரு மாப்பிள்ள, பீலாம் இருக்கு மாப்பிள்ள.
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், என்ன வார்த்தை பேசுகிறேன்? இப்படி இருக்கா? இது வந்து நானே செல்ஃபாக பார்த்துக்கிறேன்.
அதை பூரா இருக்குங்கண்ட. உள்ளே ஊத்துக்கிறா குரல்.
இரு
பீ தான் கிளம்புறேன். இரு.
ம், அருமைடா.
அருமைடா பார்த்தா. அப்படியே ரமணி அது புடி, அப்படியே அதை எடு, அதை எடு, அதை அப்படி சாப்பிட்ரு, அவ்வளோதான். அதில் இருக்க பீஸ்லாம் அப்படியே ஏ இருக்குடா, ஏ இருக்குடா, அது அப்புறா
அது ஒண்ணுமே இல்லடா, மீதி எல்லாம் இங்கே முட்டடா. ஏய் அதுதான் அந்த கோரத்தில் கொஞ்சம் தான் இருக்கு. அதே மாதிரி புட்டு போடுறான் கையால.
அது வேணாம்டா. இதே இருக்கு பாருடா. அது மஞ்சள் மஞ்சள் ஊத்துறா. இந்த இது புடி, இது புடி.
வேணாம் வேணாம், எப்படா அதெல்லாம் தருவாங்க.
ஏய் அதில் இருக்கிறது நக்கடா.
நானும் சாமி தருமே தர்றதா
அப்புறம் இன்னும் எம்மா ஈ இருக்கு பாரு.
ஏப்பா
திங்க வேற
அதான்
ஏய் வாடா ரைட் வராங்க.
ஏய் அம்மா கூடவே இல்லைடா.
எங்க அப்படி இருக்கு?
இதை கூட கையில இருக்குது. மொத்த கை ஃபுல்லாக குழவிடா.
இங்கே வர்ற எல்லாத்தையும் இதிலே போட்டான்டா குரல். நிறைய குச்சிச்சு ரமணி, நிறைய குச்சிச்சு.
ஆளுக்கு பாதி பாதி எடுக்கும்.
இந்த இதில் கொஞ்சம் இருக்கு, இந்தா சாப்பிடு.
ஐயோ பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
கடிக்காராலே.
எனக்கு வேணாம், மட்டும் விடு.
இந்த லைட்டை புறா, இந்த லைட்டை புறா. இது
ஆ
என்னடா பீஸ் எல்லாம் ஒன்று கூட காணோம். ஐயோ ரொம்ப நேரம் அறிஞ்சதுக்கு.
இது
இருக்குடா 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 இரு இரு.
மேலே அவ்வளோ தேன் இருக்குண்ணே.
ஏய், கீழே எவ்வளோ தேன் ஊற்றி தெரியுமாடா?
அவன் குப்பையில என்னடா அம்மா இருக்கு.
ஈய மட்டும் தண்ணி இருக்கு வேண்டியா.
இங்க பாருங்க.
ம்.
கொஞ்சோண்டு ஊத்தாம அம்மா இருக்கு.
அம்மாச்சியெல்லாம் சாப்பிட்றோம், சாப்பிட்டது போக தான் இருக்காரு.